இரண்டு அணிகளும் தயார். ஒரு பக்கம் லைகா Kovai Kings, மறுபக்கம் I Dream Tiruppur Tamizhans. It is qualifier 1. முதல் பந்திலே அமித் சாத்விக் ஒரு சிங்கிள் எடுத்து அக்கவுண்ட் ஓபன் பண்ணியிருக்கார். ஆஃப் the mark. இது நல்ல ஷாட், சரியா கனெக்ட் ஆகாவிட்டாலும் நிச்சயமா ரன்ஸ் வரும். 1 bounce 4. In fact Shriram Capital fantastic 4. ஒரு ஸ்லிப்பை வச்சு போறாரு. அண்ட் இது செமையா கனெக்ட் பண்ணிருக்காரு. இதுல எந்த சந்தேகமும் வேணாம். எங்க போயிருக்குன்றது மட்டும் பார்த்தால் போதும். வெளியே அடிச்சிருக்காரு.
இந்த வாட்டி நேராக இன்னொரு பவுண்டரி கிடைக்கும்.
இது இறங்கி வந்து நடந்து வந்து ஆடி இருக்காரு. இன்ஃபேக்ட் என்ன ஷாட்டுங்க இது. இது பாருங்க, இது ஷாட்டே கடாசி இருக்காரு. Fielder just spectator. 5 ரன்கள் இந்த ஓவர்ல. அதுல லாஸ்ட் பால்ல சும்மா அந்த கேப்பை பார்த்து தட்டி விட்டுருக்காரு துஷார் ரேஜா.
அடிச்சா உடனே தெரியும் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் விழுது. Out of the ground Amit Sathvik. Inside out shot, over extra cover boundary. அடிச்சாருங்க. ஆனா சிக்ஸா சிக்ஸ். ஆஹா, லாஸ்ட் மினிட்ல ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டிஃபென்ஸுங்க. ஒரு மாதிரி ஒரு டூ க்ளோஸ் டு இருந்தது. அங்கேருந்து அந்த லாஃப்ட் பண்ணாரு. Brilliant shot.
முட்டி போட்டு ஒரு அடி. இது என்பிஆர் காலேஜை தாண்டியாச்சு. திண்டுக்கல்ல இருந்து டுவர்ட்ஸ் தேனி அடிச்சிருக்காரு அமித் சாத்விக். ரொம்ப ஃபுல்லு, ரொம்ப ஃபுல்லா போட்டாரு. இன்னொரு சிக்ஸ் நேரா அடிச்சிருக்காரு துஷார் ரஹேஜா. அவரோட சிக்னேச்சர் ஸ்டைல்ல தன்னோட பவுண்டரியோட 50யும் எடுத்துட்டு வந்திருக்காரு. என்ன ஆடிருக்காரு. ஓவராலா 4வது 50 இந்த சீசன், 3வது 50. இவரு இப்போ ஆஃப் சைட்ல இன்னொரு பவுண்டரி. அமித் சாத்விக்கும் 49க்கு வந்தாச்சு.
பட் டீசென்ட் ஓவருங்க இது வரைக்கும்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதான் ஐபிஎல்
ராஹா, செம க்ளோஸா இருக்குங்க. சாய் சுதர்ஷனோட டைரக்ட் ஹிட்டுங்க. கட்டாயமா மேலே போய் ஆனோம், போயிருக்காரு.
Yeah, just freeze it there. I can see the bails completely off the stumps on the left side. Satisfied, the batter has not made good his ground. I have a decision for the big screen. Decision is.
Momentum பிரேக்னு சொல்லிட்டு இருந்தோமே, இதுதான். ரஹேஜா நல்லா ஆடினாரு. ஆனா 55க்கு ரன் அவுட், 105க்கு 1 திருப்பூர்.
பவுண்டரி கிடைச்சிருமா? எஸ், கிடைச்சிரும். அனிருத் சீதாராமுக்கு ஃபர்ஸ்ட் 4. 50 அமித் சாத்விக்கு இப்ப வந்தாச்சு. இந்த சீசன் ரெண்டாவது 50. TNPL கடந்த 2-3 சீசனா இவரை பார்த்துட்டு வரோம். ரொம்ப ரொம்ப நல்ல பிளேயர். சாலிட் 50, அதுவும் முக்கியமான பிளே ஆஃப் மேட்ச்ல வந்திருக்குன்னா வெல்டன் கண்ணா.
So some point of time வரணும். காத்துல போயிருக்கு, கேப்ல போயிருக்கு, இன்ஃபேக்ட் வெளியேவும் போயிருக்கு. யப்பா!
கேப்ல அடிச்சிருக்காருங்க, பிரில்லியன்ட் ஷாட்டுங்க. டெப்த் ஆஃப் the crease திருப்பி அடிச்சிருக்காரு, திருப்பி இன்னொரு six, back to back sixes. Again இன்னொரு ஷாட், இன்னொரு அவுட்டா வாங்கணும். அங்க அட் லாஸ்ட் யுதீஸ்வரன் ஒரு நல்ல கேட்ச். ஆர்ட்ல இருந்தது Shahrukh Khan, man with golden arm. இன்னைக்கு எக்ஸ்பென்சிவ், பட் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காரு. பட் நல்ல catch Yudheeswaran under pressure.
But Amit Sathvik செமையான ஒரு ஆட்டம். 67க்கு நடைய கட்டுறாரு. 139 for 2. But இந்த மாதிரி போட்டா எப்படி மொமெண்டம் வரும்? வெளியே அடிச்சிருக்காரு முகமது அலி.
அனிருத் சீதாராம் லாங் ஆஃப் தேடி அடிச்சிருக்காரா? தாண்டிருமா? நல்ல கேட்ச். சூப்பர் ஃபீல்டர் முகிலேஷ் ரொம்ப ரொம்ப நிதானமா பிடிச்சாரு. கடைசியில ஜாத்தவேதுக்கு ஒரு விக்கெட். அனிருத் சீதாராம் அடிக்க போனாரு கேப்பை பார்த்து.
அனிருத் 21க்கு வெளியேறார். 157 for 3.
Mohammed Ali super shot. என்ன டைமிங்! இறங்கி வந்து ஃபுல்லா எடுத்திருக்காரு. 4 கிடைக்கும். முகமது அலி இன்னொரு இம்ப்ரெசிவ் பிளேயர் இந்த ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ்ல. ஸ்லாட் பால் மவுண்டன் தான் அடிச்சிருக்காரு Mohammed Ali. Brilliant shot, super 6 6. Mohammed Ali என்ன ஒரு இன்னிங்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு திருஷ். 21 பால 44க்கு வந்தாச்சு முகமது. இல்ல, நல்லா வீசிட்டாரு முகமது. கடைசியில 200ல முடிக்கிறாங்க. இன்னமும் ஹையஸ்ட் ஸ்கோர் திண்டுக்கல் டிராகன்ஸ் தான். 200ல முடிக்கிறாங்க. பட் அதை ஈக்குவல் பண்ணணும் லைகா Kovai கிங்ஸ் அவங்க இறுதி போட்டிக்கு தகுதி அடையணும்னா. என்ன நடந்திருக்கு நந்தலஸ்ல? 201 ரன்கள் அடிக்கணும் இந்த போட்டியை வெல்லணும்னா. லைகா Kovai கிங்ஸ் ஜெயிச்சா ஸ்ட்ரைட்டா ஃபைனல்ஸ்க்கு போயிடலாம். Run chase on the other side.
இப்போதைக்கு இம்பாக்ட் பிளேயரா யார் உள்ள வந்திருக்கா? நட்ராஜன் உள்ள வந்திருக்காரு அனிருத் சீதாராமன் பதிலாக. பட் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் பால்
ஃபர்ஸ்ட் பாலே போல்டுங்க. பிளேட் ஆன் 2016க்கு அப்புறம் இப்பதான் ஆடுறாரு. ஃபர்ஸ்ட் பால் ஸ்லோ மைல்டு ஒரு ஜென்டில் அவுட் ஸ்விங்கர். சும்மா பேட்டை வச்சாரு. Boom boom boomer golden wicket. இத்தோட ஒரு ட்ரீம் ஸ்டார்ட்.
ஜிவி விக்னேஷ் வந்து எதுவுமே பண்ணல. 0 காலி, 0 for 1 like Kovai. செம ஷாட், அற்புதமான தொடக்கம். ஃபீல்டு வச்சு போட்டாங்க. பட் அந்த மிட் விக்கெட் ஸ்கொயர் லைக் நடுவுலயும் கேப்பை ஃபைண்ட் பண்ணிருக்காரு. ஆனா இவரு டாப்ல போயிருக்காரு. சாய் சுதர்ஷன் அவரோட பேட்ல இருந்து இரண்டாவது பவுண்டரி கடாசிருக்காரு. ஆஃப் சைட் திசையில செம தொடக்கம். சொன்ன மாதிரியே நானி.
ஆனா என்ன ஷாட் அப்பா அப்பா அப்பா. போலர் பேஸ் கொடுக்கல, பட் ஸ்ட்ரைட் அங்க மேக்கர்ஸ் நேம காமிச்சார் Sai Sudharsan.
புல் பண்ணிருக்காரு, சரியா கனெக்ட் ஆகல, இருந்தாலும் வரும் runs boundary. Shriram Capital fantastic 4. அந்த ஸ்டார்ட்டை கன்வெர்ட் பண்ணல, பட் இங்க கன்வெர்ட் பண்ணுவார். அருமையான ஷாட், டீலிங் இன் ஃபோர்ஸ். இப்போதைக்கு சாய் சுதர்ஷன் அஞ்சாவது 4 பதிவு செஞ்சிருக்காரு. அருமையான ஷாட்.
இன்னொரு விக்கெட்டா பிடிக்க முடியுமா? பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாரு. விஷ்ணு இந்த கைத்து மேல நடப்பாங்க தெரியல, அந்த மாதிரி ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாரு. Brilliant catch.
எக்ஸாக்டா அவேர்னஸ் ராதாகிருஷ்ணன், பர்ஃபெக்டான கேட்ச். 48க்கு 2. இது கீப்பருக்கு மேல ஆட பார்த்திருக்காரு, பேட்ல பட்டிருக்கா கேட்ச், சரியான டேக் இது துஷார் ரஹேஜா. இது ஆட்டத்தோட மிக முக்கியமான ஒரு தருணம். சுரேஷ்குமார் ஓபனரா வருவாரு. ஆனா இப்போ 2 டவுன் வந்ததுக்கு அப்புறம் கூட விக்கெட் இழந்து போறாரு.
சுரேஷ்குமார் கான் 5 ரனுக்கு. லைக்கா ஸ்ட்ரகிளிங் 53க்கு 3.
கொஞ்சம் தான் ஷாட்டு, சிக்ஸ் வரல சிக்ஸ் வரலன்னு ஏங்கினவங்களுக்கு இந்த அடிச்சிருக்காரு முதல் சிக்ஸ். ஷேரான் பிளே யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு Sai Sudharsan.
Lovely shot, inside out 6. The moment அந்த பேட்ல பட்டது முகிலேஷ் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு குரூஷியலான ஒரு cricketer, crisis man. 79 for 3. பவுண்டரிங்க. கரெக்டாக பேக் ஒரு கேப்பை பிக் பண்ணாரு. சூப்பர்பா பேக் ஃபுட்ல எங்க ஃபீல்டர் இருக்காருன்னு கிளியராக மைண்ட்ல தெரிஞ்சிருக்குங்க. போட்டு வச்சிருக்காரு மேப்பை. Leading edge Khan dropped. Ganesh விட்டுருக்காரு. பிடிக்க வேண்டிய கேட்சுங்க. அது எப்படி விட்டார் தெரியல. பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்றதுக்கு கரெக்டான ஒரு போலர் எடுத்துட்டு வந்தார் நட்டுவை.
பவுண்டரிங்க. ஒரு கேட்ச் மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மாதிரி கிரியேட் பண்ணாரு.
அஜித் ராம் ஸ்லைட்லி ஷார்ட் கேப்பை பிக் பண்ணிட்டாரு. பவுண்டரி. சாய் சுதர்ஷனோட சேர்ந்து முகிலேஷ் இப்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் தலைக்கு மேல. அவரோட ரெண்டாவது ஷேர் ஆன் பிளை சூப்பர் சிக்ஸோட தன்னோட 50யும் எடுத்துட்டு வந்திருக்காரு சாய் சுதர்ஷன். இந்த சீசன் அவரோட முதல் ஹாஃப் செஞ்சுரி இதுதான். அவரோட திறமைக்கு அதை கம்மின்னு நினைப்போம், பட் முக்கியமான நேரத்தில் அடிச்சிருக்காரு. அதுதான் முக்கியமான பிளேயருக்கு அழகு. திரும்பவும் அதே பக்கம் தான் அடிச்ச உடனே தெரியும் ஃபோர்னு. ஸ்லோவர் ஒன் கேப்பை பிக் பண்ணிட்டாரு முகிலேஷ். லெக் சைட்ல இது வரைக்கும் பவுண்டரியே வரலன்னு நினைச்சோம், ஆனா பவுண்டரி வந்திருக்கு. 130க்கு 3ல முடிக்கிறாங்க 15 ஓவர்ல. என்ன ஷாட்டு எப்பா, நடந்து வந்து முட்டி போட்டு ஒரு சிக்ஸ் ஸ்பின்னர் ஆடுற மாதிரி அடிச்சிருக்காரு. நல்ல ஷார்ட் பால் தான், ஆனா எல்லாமே இப்ப Kovai டுவர்ட்ஸ் தான் போகுது.
செம்ம ஹைட்ல போயிருக்கு. அது கேட்சிங் ஒரு ஏரியா தான் வந்திருக்கு. டிராப்ட் அங்க, பட் ஒரு கொலிஷன் அகெயின். காலிங் இல்ல. சாத்விக் அண்ட் இன்னொரு ஃபீல்டர். இது வந்து ரெண்டாவது சான்ஸ் ஃபார் சாய் சுதர்ஷன் விட்டுருக்காங்க.
சிக்ஸா சிக்ஸ் தான் போயிருக்கு. Sai Sudharsan taking on Sai Kishore.
Again six with the wind out of the ground.
Off side covers மேல இன்னொரு சிக்ஸா, இன்னொரு six.
Shot six, 100, 100 for Sai. செமையான ஒரு innings, outstanding innings, big match player. பாத்தீங்கன்னா second fastest 100 and more than fastest எல்லாம் விடுங்க, ஒரு கிரேட் 100 வின்னிங் காஸ்ட்ல வந்திருக்கு. It's as good as over the match, but Sai Sudharsan outstanding.
இன்னொன்னு பவுண்டரி. இனிமே முடிக்க ரெடி ஆயிட்டாரு. இப்போதைக்கு டாய் பண்ணிட்டு இருக்காரு.
Straight down the ground. சிக்ஸா ஃபோரா? சிக்ஸ். ஸ்லோயர் பால் ஓவர் பாயிண்டா? சிக்ஸ். பவுண்டரி. வின் பண்ணிட்டாங்க, மேட்சை வின் பண்ணிட்டாங்க Kovai. Over to spare. Highest individual score அடிச்சிருக்காரு. பட் சாய் சுதர்ஷன் அவுட்ஸ்டாண்டிங் ஒரு இன்னிங்ஸ், பயங்கரமான ஒரு சேஸ். ஏன் இவங்க defending champions, 2 time champions அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. Lyca Kovai Kings into the finals.